Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் மகேந்திரா 475. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2003 மாடல். இது 2004 வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பொள்ளாச்சி நம்பரில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இதோட டிராக்டர் மட்டும் இல்லை, அதோட எக்யூப்மெண்ட்ஸும் வந்து Sale கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்க்கலாம். 9 புஷ் டைப் ஸ்ப்ரிங் கலப்பை ஒன்று அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சக்திமான் 36 கத்தி ரொட்டாவேட்டர் ஒன்று அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா புதிய 5 கொத்து கலப்பை ஒன்று அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா டெய்லர் இதோட வந்து அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் ப்ளஸ் அதோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஒரே இடத்துல வந்து Sale கொடுக்குறது சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா 3,59,000 ரூபாய். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோட்டப்பாளையம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எருக்கலந்தோட்டம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. 98 42 87 29 17. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.